ரோகிணி சீக்கிரமே மாட்டணும் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, நம்ம எல்லாரோட ஆசையும் அதுவாக தான் இருக்குது. ரோகிணி சீக்கிரம் மாட்டணும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம எதிர்பார்க்கிறோம். ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் அவங்க மாட்டின பாடு இல்லை. ஏன்னா ஒரு பொய் ரெண்டு பொய் சொல்லியிருந்தாலும் பரவாயில்ல, எக்கச்சக்க பொய் சொல்லியிருக்காங்க. ஆனால் எல்லாத்துலேயும் இருந்து அவங்க நேக்கா தப்பிச்சுக்கிட்டு இருக்காங்க. சீக்கிரமே இவங்க மாட்டுவாங்க அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். இன்னைக்கு எபிசோடில் ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலில் போய் அவங்க அம்மாவை திட்டிக்கிட்டு இருக்காங்க. என்னம்மா இப்படி பண்ணிட்டேன், என்னோட லைஃப் இப்படி இருக்குதுன்னா அதுக்கு நீ தான் காரணம், உன்னால தான் நான் இப்படி இருக்கேன் அப்படின்ற மாதிரி கேட்க ஒரு கட்டத்தில் அவங்க அம்மா வெறுத்து போயிடுறாங்க. இப்போ உனக்கு என்ன தான் பிரச்சனை, நான் என்ன தான் பண்ணணும் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அதற்கு ரோகிணி இருந்துக்கிட்டு ஒன்றும் கிடையாது, நான் என்ன எதிர்பார்க்குறேன் அப்படின்னா கிருஷ்ணன் நீ மறுபடியும் இங்கே விட்டுட்டு போக சொல்லு, முத்து நாளைக்கு வந்தா அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. ஏன்பா அவனோட நிலைமை யோசிச்சுப்பாரு, ரொம்ப கஷ்டம் தானே, அவன் கஷ்டப்படுவான்ல அப்படின்ற மாதிரி சொல்ல, அதெல்லாம் எனக்கு தெரியாது, கிறிஷ் வந்து அங்கே இருக்கக்கூடாது, அங்கே இருந்தான் அப்படின்னா அது எனக்கு தான் ஆபத்து, ஸோ அதனால கிறிஷை வந்து நீ எப்படியாவது உன் கூட கூப்பிட்டுக்கோ அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இது அவங்க அம்மாவுக்கு சுத்தமாகவே பிடிக்கல. என்னடா இவ எப்படி பேசுகிறா அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க நினைக்கிறாங்க. ஆனால் இருந்தாலும் அவங்களுக்கு வேறு ஆப்ஷன் கிடையாது, கிறிஷுக்கு ஏதாவது ஒரு பண்ணி தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி தான் அவங்க நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரோகிணி கேட்குறாங்க, என்னம்மா உன்னை இங்கே எத்தனை நாள் இருக்க சொன்னாங்க அப்படின்ற மாதிரி கேட்க, என்ன இன்னும் இங்கே பத்து நாள் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்கம்மா அப்படின்ற மாதிரி அந்த அம்மா சொல்ல, உடனே இவங்க இருந்துக்கிட்டு அப்படியா சரி அதுக்கும் நான் ஏதாவது பண்ணுறேன், நீ எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் நீ வீட்டுக்கு கிளம்பி போயிரு, நீ இங்கே இருக்க வேணாம் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. இதுவும் அவங்க அம்மாவுக்கு வந்து சுத்தமாக பிடிக்கல. ஏன் அப்படின்னா ஒரு மனுஷன் மாதிரியே அவங்கள ட்ரீட் பண்ண மாட்டேங்கிறாங்க. அதே மீறி அவங்க வந்து ஏதாவது சொல்ல வர்றாங்க அப்படின்னா உடனே பழைய கதையை சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. என்னோட பிரச்சனைக்கு நீ தான் காரணம், உன்னால தான் எனக்கு இந்த பிரச்சனை நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வழக்கமாக அவங்க அம்மா கிட்ட ஒரு டயலாக் சொல்லுவாங்களே, அந்த டயலாக் வந்து சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அதை தான் இப்பயும் அவங்க சொல்கிறாங்க. அவங்களும் சரிம்மா நான் என்ன வேணுக்குன்னா பண்ணேன், இப்போ என்ன கிருஷ்ணன் நான் கூட கூட்டு போகணும் அவ்வளோதானே, சரி நான் கிருஷ்ணன் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லிட்டாங்க. அண்ட் அடுத்த ஷாட் அப்படியே கட் பண்ணிங்கன்னா வீட்டில் வந்து கிருஷ்ண காமிக்கிறாங்க. கிரிஷ் அவர் ஒரு பக்கம் தூங்கிட்டு இருக்காரு, ரோஹிணி அவங்க ஒரு பக்கம் தூங்கிக்கிட்டு இருக்காங்க. இப்போ என்ன பஞ்சாயத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிரிஷ்க்கு வந்து அவங்க அம்மா பக்கத்தில் படுக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசை. ஸோ உடனே எந்திரிச்சு போய் ரோஹிணி பக்கத்தில் படுக்கவும் ரோஹிணி வந்து ஆரம்பத்தில் வந்து கூப்பிட்டு வச்சுக்கிட்டாங்க. அண்ட் ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா மீனா கண் முழிச்சு எங்கே கிரிஷை காணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தேட ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் பயந்து போன ரோஹிணி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா கிருஷ்ண அவசர அவசரமாக கிருஷ்ணி அங்கே போயிரு, கிருஷ்ண இங்கே இருக்க வேணாம், நம்ம கண்டிப்பாக என்னைக்காவது ஒரு நாள் சேர்ந்துருப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கிருஷ்ண வந்து ஏமாற்றி அங்கே அனுப்புகிறாங்க. கிரிஷ்க்கு அது சுத்தமாகவே பிடிக்கல. கிரிஷ்க்கு ஏன்னா அவங்க அம்மா கூட இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் கிரிஷ் ஆசைப்பட்டு வந்தார். ஆனால் ரோஹிணி அதை கொஞ்சம் கூட பொருட்படுத்தவே இல்லை அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. ஸோ சீக்கிரமே ரோஹிணிக்கு வந்து கிரிஷ் ஏன் இப்படி கஷ்டப்படுறாரு அப்படின்ற விஷயத்தை புரிஞ்சுக்கணும் அப்படின்றது நம்ம எல்லாரோட ஆசையாக இருக்குது. ஏன்னா இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிரிஷ்க்குன்னு ஒரு ஃபீலிங்ஸ் இருக்கு இல்லையா, அதை ரோஹிணி புரிஞ்சுக்கிறதே கிடையாது. அவங்களுக்கு என்ன சுயநலமோ அந்த ஒரு விஷயத்தை மட்டும் தான் அவங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சீக்கிரமே இது எல்லாத்துக்கும் சேர்த்து அவங்களுக்கு தண்டனை கிடைக்கணும் அப்படின்றது நம்மளோட ஆசை. கிடைக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா இவங்க பண்ண சேட்டைகள் அப்படி கொஞ்சமா நஞ்சமா அப்படின்னு சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க சேட்டைகள் பண்ணியிருக்காங்க. இதுக்காகவே இவங்க சீக்கிரமே மாட்டணும் அப்படின்றது தான் நம்ம எல்லாரோட ஆசை.
சரி, இது ஒரு பக்கம் இப்படி போய்கிட்டு இருக்க, மறுநாள் விடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பஞ்சாயத்து. எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிறிஸ்தை வந்து யார் போய் ஸ்கூலில் விடுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பஞ்சாயத்து. அந்த பஞ்சாயத்து ஓயிறதுக்குள்ளே முத்து ஒத்துக்கிட்டார், ஓகே நானே போய் விட்டுறேன் அப்படின்ற மாதிரி அவர் சொன்னாலும் அதுக்கப்புறம் முத்து யோசிச்சுட்டு என்ன சொல்றாரு அப்படின்னா, இல்லை இன்னைக்கு நீ போக வேணாம் கிளாஸ்க்கு, இன்னைக்கு நீ லீவ் போட்டுரு அப்படின்ற மாதிரி சொல்ல, லீவா அங்கிள் லீவ் போட்டால் ஃபஸ்ட்டு லெட்டர் எழுதி கொடுக்கணும்ல அப்படின்ற மாதிரி கிறிஸ்து சொல்ல, என்னது லெட்டர் எழுதி கொடுக்கணுமா எதுக்கு அப்படின்ற மாதிரி முத்து கேட்குறாரு. உடனே விஜயா வந்துட்டாங்க. ஆமாம் முன்ன பின்ன படிச்சிருந்தா அல்லது ஸ்கூல் பக்கம் போயிருந்தா தானே தெரியும், எப்போ லெட்டர்னா என்னன்னு கூட தெரியாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்க வர முத்து கேட்குறாரு, என்னப்பா என்ன லெட்டர் அப்படின்ற மாதிரி கேட்க, இல்லை அங்கிள் நான் லீவ் போடுறேன் அப்படின்னா லீவ் லெட்டர் எனக்கு எழுதி கொடுத்தா மட்டும்தான் லீவ் போட முடியும் அப்படின்ற மாதிரி சொல்ல, இப்போ என்னப்பா வந்துச்சு நாளைக்கு போய் நீ கொடுத்துட வேண்டியதானே அப்படின்ற மாதிரி அவர் சொல்ல, இல்லை அங்கிள் நாளைக்கெல்லாம் கொடுக்கக்கூடாது, லீவ் போடுறதுக்கு முன்னாடியே கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி இவர் சொல்ல, அதுக்கப்புறம் வந்து லெட்டர் தானே நான் எழுதி கொடுத்துறேன் அப்படின்ற மாதிரி முத்து சொல்றாரு. உடனே கிருஷ் இருந்துக்கிட்டு, இல்லை அங்கிள் நீங்கள் லெட்டர் எழுதியெல்லாம் கொடுக்கக்கூடாது, மெயில் தான் அனுப்பணும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ஸோ இப்போ லெட்டர் எழுதுகிற பஞ்சாயத்து அது ஒரு தனி பஞ்சாயத்தாக போய்கிட்டு இருக்குது. அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த லெட்டரை யார் எழுதுறது அப்படிங்கும்போது ஒரு பிரச்சனை வருது. அப்போது ரோஹிணி இருந்துக்கிட்டு அவங்கள தான் எழுத சொல்கிறார் முத்து, ரோஹிணி வந்து எழுதி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்ல, ரோஹிணி வந்து பேசாமல் இருக்கிறாங்க. விஜயா இருந்துக்கிட்டு ரோஹிணியெல்லாம் எழுதி தர மாட்டா, அவங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்களே எழுதிக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ஸோ இப்போ என்ன செய்யறதுனே தெரியாமல் முத்து வந்து அமைதியாக இருக்காரு. அண்ட் வழக்கம் போல் விஜயா எங்கெல்லாம் முத்துவை மட்டம் தாழ்த்தி பேச முடியுமோ அந்த இடத்துல கேப் கிடைக்கிற இடத்துல முத்துவை பற்றி பேச ஆரம்பிச்சிடுவாங்க. முன்ன பின்ன படிச்சிருந்திருக்கணும், ஸோ நீ படிக்கலை உனக்கு என்ன பண்ண தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. மீனாவும் அதே மாதிரி நீ பூட்டு பூ கட்டுறவளாச்சே உனக்கா லெட்டர் எழுத போ தெரிய போகுது அப்படின்ற மாதிரி மீனாவும் அசிங்கப்படுத்திட்டாங்க. இந்த வீட்லேயே அதிகமாக படித்தது மனோஜ் மட்டும்தான், மனோஜ் மனசு வச்சு எழுதி கொடுத்தா உண்டு அப்படின்ற மாதிரி சொல்லும்போது சுருதிக்கு வந்து கோவம் வருது. ஆன்ட்டி இங்கே பாருங்க, லாங்குவேஜ் அப்படின்றது ஜஸ்ட் ஒரு நாலேஜ் மட்டும்தான், அதுதான் லைஃப் கிடையாது. இப்போ முத்து அவரோட ஃபீல்டில் கார் ஓட்ட தானே செய்கிறாரு, அதுக்கு என்ன இங்கிலீஷ் தெரிஞ்சிருக்கணுமா, காரில் எல்லா பார்ட்ஸும் இங்கிலீஷில் தான் இருக்குது, அதில் இங்கிலீஷ் தெரிஞ்சிருக்குமா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்க நாலு வார்த்தை இங்கிலீஷில் பேசவும் இவங்களுக்கு ஒன்றும் தெரியல விஜயாவுக்கு, அவங்க பேந்த பேந்த முழிக்கிறாங்க. உடனே அண்ணாமலை இருந்துக்கிட்டு என்ன விஜயா அவள் பேசுறது உனக்கு புரியலையா, இதுக்கு தான் இங்கிலீஷ் படிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஸ்கோர் பண்ணிட்டு போயிட்டாரு. ஸோ செம்மையாக இருந்தது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இங்கே என்ன ப்ராப்ளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடைசியாக அந்த லெட்டர் வந்து ரோஹிணி தான் எழுதி கொடுக்கணும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் வருது. ரோஹிணி எழுதி தர சொன்னால் அவங்க எல்லாம் நல்லா முடியாது அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லாமல் சரி நான் வேணால் எழுதி தரேன் அப்படின்ற மாதிரி சொல்லி கிருஷ்க்கு வாங்கி எழுதி கொடுக்குறாங்க. எழுதி கொடுக்குற வரைக்கும் பிரச்சனை இல்லை. அதில் வந்து அம்மா அப்படின்ற இடத்துல அவங்க பேரே போட்டுறாங்க, ரோஹிணி மதர் ஆஃப் கிருஷ் அப்படின்ற மாதிரி போட்டு லெட்டர் எழுத ஆரம்பிச்சிடுறாங்க. இதை பார்த்து மனோஜ் வந்து ரோஹிணி நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு தெரியுதா அப்படின்ற மாதிரி கத்துறாரு. என்ன பண்ணேன் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது லெட்டர் எடுத்து பாரு, அதில் என்ன எழுதியிருக்கேன்னு பாரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு லெட்டரை படித்து பார்த்தா ரோஹிணி மதர் ஆஃப் கிருஷ் அப்படின்னு சொல்லி போட்டிருக்குது. உடனே மனோஜ் கேட்குறாரு, என்ன ரோஹிணி என்ன எழுதிக்கிட்டு இருக்க, என்ன தெரிஞ்சுதா எழுதுறியா அப்படின்ற மாதிரி கேட்க, இல்லை மனோஜ் எப்பயும் லெட்டர் எழுதணும் அப்படின்னு சொல்லி வரும்போது அந்த ஃபீல்ட்லேயே நான் எழுதுனேனா அதனால தான் இந்த மாதிரி மாற்றி எழுதிட்டேன் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லி சமாளிக்கிறாங்க. ஆனால் இருந்தாலும் இது வந்து நீங்கள் சொல்கிறதுக்கு விளக்கமே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நம்ம மனோஜ் வந்து கிளம்பி போயிடுறாரு. அப்போ முத்து இருந்துக்கிட்டு சொல்கிறாரு, இப்போ என்ன பார்லரம்மா எழுதி கொடுக்க முடிஞ்சா கொடுங்க, இல்லைன்னா விட்டுருங்க நானே பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நம்ம முத்து சொல்ல, பரவாயில்ல நான் தான் எழுதி கொடுக்குறேன்னு சொல்லிட்டேன்ல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஒரு வழியாக லெட்டர் எழுதி கொடுக்குறாங்கங்க. இன்றைக்கி எபிசோடில் முழுக்க முழுக்க நடந்த விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான். மற்றபடி ஒரு சம்பவம் கூட நடக்கலை அப்படின்றத சொல்லி தான் ஆகணும். ஆனால் அடுத்த பகுதியில் மூணாவது பகுதியில் நம்ம எதிர்பார்த்த ஒரு விஷயம், ஏன்னா விஜயா வந்து ஜெயிலுக்கு போகிறதுக்கான ஒரு விஷயம் நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா, இது நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த சம்பவம் தான் நடந்தது. வழக்கம் போல் பார்த்தீங்கன்னா டான்ஸ் ஸ்கூலுக்கு போயிட்டாங்க. அப்போ ரதிக்கு டான்ஸ் சொல்லிக்கிட்டு இருக்கும்போது ரதி வந்து சடனாக மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. இவங்களும் தண்ணியெல்லாம் தெளிச்சு எந்திரி ரதி எந்திரி ரதி அப்படின்னு சொல்லி எழுப்பி பார்க்குறாங்க. ரதி எந்திரிக்கவே இல்லை. ரதிக்கு என்னாச்சு ஏதாச்சு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க தெரியல. அடுத்து என்ன பண்ண அப்படின்னு சொல்லிட்டு தெரியாமல் அவங்க முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. என்னடா செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க முழிச்சுக்கிட்டு இருக்கும்போது பார்வதி என்ன சொல்றாங்க அப்படின்னா, விஜயா நீ எதுக்கும் பயப்படாத, நமக்கு தெரிஞ்ச ஒரு டாக்டர் பக்கத்துல தான் இருக்காங்க, நான் வேணா அவரை வேணா வர சொல்லட்டா அப்படின்ற மாதிரி பார்வதி சொல்ல, விஜயாவும் இருந்துக்கிட்டு சரி முதல்ல நீ அவங்கள வர சொல்ல நம்ம பார்ப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்கள வர சொல்றாங்க. அந்த அம்மா வந்து பார்த்துட்டு இவங்க உங்களுக்கு என்ன வேணும் செக் பண்ணிட்டாங்க. செக் பண்ணிட்டுலாம் இவங்க உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இது எனக்கு வந்து ஸ்டூடெண்ட்ஸ் தான் அப்படின்ற மாதிரி சொல்ல, நானும் அவளுக்கு அம்மா மாதிரி தான் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா யதார்த்தமாக சொல்றாங்க. உடனே நம்ம டாக்டர் இருந்துக்கிட்டு கங்க்ராச்சுலேஷன், நீங்கள் பாட்டி ஆக போறீங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, இங்கே விஜயாவுக்கு அப்படியே தூக்கி வாரி போட்டுருச்சு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த ஒரு விஷயத்த நம்ம விஜயா கனவுல கூட நினச்சி பார்த்துருக்கல. ஏன்னா அவங்களுக்கு கல்யாணம் ஆகலை அப்படின்றது நல்லாவே தெரியும். ஸோ அவங்களும் பெரிய ஷாக்கில் தான் இருக்காங்க. ஆனால் பார்வதிக்கு தெரிஞ்சு போச்சு இந்த பிரச்சனைக்கு யார் காரணம் அப்படின்னு சொல்லி. பார்வதி ஓரளவுக்கு கெஸ் பண்ணிட்டாங்க, தீபனா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ தீபன் தான் இந்த பிரச்சனைக்கு காரணம் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே பார்வதிக்கு பாதி தெரியும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா முழுசாவே தெரிஞ்சிருச்சு அப்படின்னா அது மிகையாகாது. ஸோ சீக்கிரமே இனி அடுத்தடுத்த தரமான சம்பவங்கள் இருக்குது அப்படின்றத நம்ம சொல்லி தான் ஆகணும். ஏன்னா இப்போ தாங்க இந்த பிரச்சனை வந்து விஸ்வரூபம் எடுக்கவே ஆரம்பிச்சிருக்குது. ஏன்னா இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா பெருசாக இந்த பிரச்சனை யார் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே தெரிய வரல. அண்ட் அடுத்த கட்டமாக இதுக்கு முக்கியமான காரணம் யார் அப்படின்னா தீபன் தான் அப்படின்ற விஷயம் தெரிய வரதான் போகுது. அதை வச்சு ஒரு பெரிய பிரச்சனை நடக்க போகுது. ஏன்னா இவரை நம்பி தான், அதாவது விஜயாவை நம்பி தான் டியூஷனுக்கு அனுப்புகிறாங்க, கிளாஸ்க்கு அனுப்புகிறாங்க. அப்படிங்கும்போது இவங்க வந்து சரியாக கவனிக்கலை, இவங்க வந்து சரியாக வந்து அவங்கள லீட் பண்ணலை அப்படிங்கும்போது தான் அங்கே தப்பு நடக்குது அப்படின்றதுனால ஸோ எல்லாரும் ஒட்டுமொத்தமாக விஜயாவை தேடி வரப்போகிறாங்க. அண்ட் இதோட இந்த பிரச்சனை முடிஞ்சிருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையவே கிடையாதுங்க. இந்த பிரச்சனை இப்போ தான் ஆரம்பிச்சிருக்குது. அண்ட் இதில் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆப்பு காத்திருக்குது அப்படின்னு சொல்லலாம் நம்ம விஜயாவுக்கு. விஜயா இது வரைக்கும் கொஞ்சம் கூட எதிர்பார்த்திருக்கவே மாட்டாங்க இப்படி ஒரு ஆப்பு வரும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் அவங்க எதிர்பாராத விதமாக நாளைக்கு எபிசோடில் பார்த்தீங்கன்னா சூப்பரான சம்பவங்கள்லாம் நடக்க போகுது. அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, விஜயா வழக்கம் போல் எப்பயும் வீட்டில் இருப்பாங்க இல்லையா, அதே மாதிரி வீட்டில் இருக்கிறாங்க. மீனா எல்லாருமே வீட்டில் இருக்காங்க. அப்போ என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜயாவை தேடி ஒரு கும்பல் வர்றாங்க. இங்கே யார் விஜயா, டான்ஸ் மாஸ்டர் விஜயா யாருது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு வர்றாங்க. அப்போ என்ன சொல்றதுன்னே தெரியல. விஜயாவுக்கு வந்து ஏதோ நம்மளை பற்றி பெருமையாக பேசுறதுக்காக வந்திருப்பாங்க போல அப்படின்னு நினச்சிட்டு விஜயா என்ன சொல்கிறாங்க, நான் தான் டான்ஸ் மாஸ்டர் விஜயா, சொல்லுங்க என்ன வேணும் அப்படின்னு சொல்லி கேட்க உடனேயுமே பார்த்தீங்கன்னா அவங்க வந்து என்ன ஏதுன்னு பேசவே இல்லை. உடனே அடிக்கிறதுக்கு ஓடி வர அந்த நேரம் பார்த்தீங்கன்னா மீனா குறுக்க வந்து அப்படியே அவங்க கையை பிடிக்கிறாங்க. பேசிக்கிட்டு தானே இருக்கீங்க, எதுக்கு வந்து மேலே கை வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே கையை பிடிச்சிட்டாங்க.
இது விஜயாவுக்கு ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். இதுக்கப்புறம் மீனா விஷயத்துல அவங்க எப்படி இதுக்கு முன்னாடி கோவப்பட்டுக்கிட்டு இருக்காங்களோ அதே மாதிரி இது வரைக்கும் இதுக்கப்புறம் கொஞ்சம் கோவப்பட மாட்டாங்க அப்படின்றத நம்ம நம்பலாம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவ்வளோ நாள் வரைக்கும் அவங்க கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை இப்படியெல்லாம் செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ மீனா அப்படி ஒரு விஷயத்த செஞ்சுருக்காங்க. ஏன்னா விஜயா மேலே அவங்களுக்கு எப்பயுமே பாசம் உண்டு, மரியாதை உண்டு, எல்லாம் உண்டு. ஆனால் விஜய்மா விஜயா தான் பணப்பேய் மாதிரி பணம் பணம் அப்படின்னு சொல்லிட்டு அலைவாங்க. பட் அவங்களுக்கு வந்து எப்பயுமே மரியாதை உண்டு, ரெஸ்பெக்ட் உண்டு, ரெண்டுமே உண்டு. ஸோ இப்போ வந்து அதை மேலும் உறுதிப்படுத்துகிற விதமாக இவன் நம்ம மீனா செஞ்ச இந்த சம்பவம் அவங்களுக்கு நிச்சயமாக ஒரு நல்ல பேரை வாங்கி தரும் அப்படின்னு சொல்லலாம் விஜயா கிட்ட. ஆனால் விஜயா கிட்ட எந்த நல்ல பேரும் எடுத்தும் அவங்களுக்கு எந்த யூஸும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இப்போ நம்ம மீனா செஞ்ச சம்பவம் நிச்சயமாக பார்த்தீங்கன்னா விஜயாவோட மனசு மாறுறதுக்கு ஒரு சின்ன அடித்தளமாக இருக்கும். ஏன்னா இவ்வளவு நாள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா பணம் பணம் அப்படின்னு தான் முக்கியம்னு சொல்லிட்டு சுற்றிக்கிட்டு இருந்த விஜயாவுக்கு இல்லை அன்பு முக்கியம். ஏன்னா அன்புக்காக மட்டும்தான் மீனா வந்து அவங்கள தடுத்தாங்களே தவிர்த்து மற்றபடி அந்த இடத்துல ஒரு ரீசனும் கிடையாது. அவங்க நினச்சிருந்தாங்க அப்படின்னா அடிக்க விட்டு வேடிக்கை பார்த்துருந்துருக்கலாம், அவங்கள நாலு பேர் கும்முறதை பார்த்து ரசிச்சிருந்துருக்கலாம். ஆனால் மீனா அப்படி செய்யலை. அதுக்கு பதில் எங்கள் அத்தை எதுக்காக அடிக்க வர்றீங்க, பேசுனா பேச்சோடு இருக்கணும், எதுக்காக அடிக்க வர்றீங்க அப்படின்ற மாதிரி சொல்லி கேட்கும்போது தான் மீனாவோட அருமை என்ன அப்படின்றது விஜயாவுக்கு புரியுது. சரி, இது ஒரு பக்கம் இருக்க, இப்போ வீட்டில் உள்ளவங்கெல்லாம் பேசுகிற மாதிரியாமா அவங்க அத்தை காரியம் பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சண்டைக்கு வர்றாங்க. சரிங்க, என்ன காரியம் வேணா பண்ணிக்கட்டும், அதுக்காக நீங்கள் அடிக்க கை ஓங்குவீங்களா அப்படின்ற மாதிரி சொல்ல, ஏம்மா சாதாரண காரியமாமா பண்ணியிருக்கா இவா, இவா எவ்வளோ பெரிய வேலை பார்த்துருக்கா தெரியுமாமா அப்படின்னு சொல்லிட்டு நடந்த சம்பவங்கள் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா ஒன்று விடாமல் அங்கே சொல்ல மீனாவுக்கே இது பெரிய அதிர்ச்சியாக இருக்குது. ஏன்னா மீனா இதை வந்து கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல இப்படி ஒரு சம்பவம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் அந்த சம்பவம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கே பெரிய அதிர்ச்சியாக இருக்குது. ஏன் அவங்களுக்கு அதிர்ச்சியாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆரம்பத்தில் இப்படி ஒரு சம்பவம் நடக்கிறதுக்கு முன்னாடியே மீனா வந்து வார்ன் பண்ணாங்க, இது சம்திங் ராங், ஏதோ வந்து ப்ராப்ளமாக இருக்குது, இந்த சம்பவங்கள்லாம் நடக்கக்கூடாது அப்படின்றதுக்காக தான் தீபன் ரதியை பற்றின விஷயங்களை எல்லாத்தையுமே மீனா வந்து சொன்னாங்க. அவங்க கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பட் விஜயா அது வந்து எப்படி பிரச்சனையாக மாற்றிட்டாங்க அப்படின்னா, இவ வந்து பொறாமையில் பேசுகிறா, இவ வந்து ஒரு தன்மத்தில் பேசுகிறா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனையோட நோக்கமே அப்படியே ஒட்டுமொத்தமாக திருப்பி விட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். பட் இப்போ தான் அந்த பிரச்சனையை சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்குது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ இதுக்கப்புறம் இவங்களால எதுவுமே பண்ண முடியாது அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் வந்துடும். இவங்க வந்து எதுவுமே பண்ண முடியாது, டான்ஸ் ஸ்கூலுக்கும் போக முடியாது, எதுவுமே பண்ண முடியாது, வெளியே போனாலே இவங்களை வந்து மனுஷியாக கூட மதிக்க மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்துடும் அப்படின்றது இவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ தெரிஞ்சும் பார்த்தீங்கன்னா இப்போ வசமாக போய் சிக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அப்போ தான் அண்ணாமலை சொல்கிறாரு, என்ன என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது வந்தவங்க நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் சொல்கிறாங்க. சொன்னதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த பிரச்சனையை தான் மீனா அன்னைக்கே எடுத்து சொன்னால, அதை ஏன் நீங்கள் வந்து யாருமே கன்சிடர் பண்ணலை அப்படின்ற மாதிரி அண்ணாமலை கேட்குறாரு. ஸோ அண்ணாமலை கேட்கவும் அப்போ தான் ஒரு விஷயம் புரியுது, ஆமாம் இந்த பிரச்சனை தான் மீனா அன்னைக்கே சொன்னாலும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே புரிஞ்சுக்கிறாங்க. பட் இதுக்கப்புறம் புரிஞ்சு என்ன நடக்க போகுது, எதுவுமே ஆகாது அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் வந்ததுக்கப்புறம் என்ன பண்ண முடியும்?
கொஞ்சம் கஷ்டம்தான். இதுக்கப்புறம் மீனா வந்து என்ன செய்ய போகிறாங்க அப்படின்னு சொல்லி தெரியல. அண்ட் விஜயா டான்ஸ் ஸ்கூல் நடத்த முடியாது, அவங்களுக்கு அது போக பார்த்தீங்கன்னா கெட்ட பேர், இப்படி பல சிக்கல்களில் நம்ம விஜயா மாட்டிக்கிட்டாங்க. அப்போது வீட்டில் உள்ள எல்லாருமே டிஸ்கஷன் பண்ணுறாங்க, இதை தானமா அண்ணி அன்றைக்கி சொன்னாங்க, அண்ணி சொன்னப்போ நீங்கள் என்ன சொன்னீங்க, அது வந்து பெரிய இந்த விஷயம் அந்த விஷயம் அப்படின்னு சொன்னீங்க, உனக்கெல்லாம் டான்ஸை பற்றி என்ன தெரியும் அப்படின்லாம் சொன்னீங்க, ஆனால் இப்போ என்னமா இப்படி நடந்திருக்குது அப்படின்ற மாதிரி ரவி கேட்குறாரு. சுருதியும் ஆண்டி இதை பற்றி தான் மீனா அன்றைக்கி சொன்னாங்களா அப்படின்ற மாதிரி சுருதி கேட்குறாங்க. ஸோ எல்லாருமே பார்த்தீங்கன்னா மீனா செஞ்சது நல்ல விஷயம், பட் நீங்கள் வந்து மீனாவுக்கு வந்து அதுக்கான கிரெடிட்டை கொடுக்கலனாலும் மீனா சொல்கிற விஷயத்தை அன்றைக்கி நீங்கள் கேட்டிருந்துருக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் எல்லாரும் சொல்கிறாங்க. ஸோ இதுக்கப்புறம் கேட்டு என்ன பண்ண, கேட்காம இருந்து என்ன பண்ண, எதுவுமே பண்ண முடியாது அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் வந்துருச்சு. இப்போ விஜயாவுக்கு புரிஞ்சிருக்கும் மீனா எதுக்கு அந்த விஷயத்த சொன்னாங்க, ஏன் சொன்னாங்க அப்படின்ற விஷயம் நல்லாவே புரிஞ்சிருந்திருக்கும். ஸோ எதுவுமே செய்ய முடியாதுங்க, அவ்வளோதாங்க. இதுக்கப்புறம் பாவம் எப்படி வந்து வீட்டை விட்டு வெளியே வர போகிறாங்கன்னே தெரியல விஜயா. ஏன்னா விஜயா இதுக்கப்புறம் வந்து பயங்கர சிக்கலில் மாட்ட போகிறாங்க, எப்படியாவது இந்த பிரச்சனையை முடிச்சு வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மீனா தான் ஹெல்ப் பண்ணுவாங்க. மீ இதுலேயும் பார்த்தீங்கன்னா மீனா தான் வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. மீனா தான் அவங்களால என்ன விஷயங்கள் பண்ண முடியுமோ அந்த விஷயம் பண்ணுவாங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா யாருமே இந்த பிரச்சனையில் பெருசாக தலையிட மாட்டாங்க, யாருமே அவங்களுக்கு வந்து உதவி செய்கிறதுக்கு ஆளே கிடையாது. ஆனாலும் மீனா வந்து நம்புவாங்க, இது அவங்களுக்கு தெரிஞ்ச தப்பு கிடையாது, அவங்களுக்கு தெரியாமல் நடந்த தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நம்புவாங்க. அதே மாதிரி அவங்க அத்தைக்கு என்ன ஹெல்ப் பண்ண முடியுமோ அந்த உதவியெல்லாம் செய்ய தான் போகிறாங்க. ஸோ இதுதாங்க விஜயா மனசில் மீனா பேரில் ஒரு நல்ல மதிப்பு வர்றதுக்கான ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஒரு விஷயத்தினால தான் ஒரு நல்ல ஒப்பீனியனே வந்துச்சு அப்படின்னு சொல்லலாம் விஜயாவுக்கு. ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விஜயா விஷயத்தில் சாரி மீனா விஷயத்தில் விஜயா நிச்சயமாக ஒரு கரிசனையோட தான் நடந்துக்குருவாங்க. இதுக்கப்புறம் பணம் முக்கியம் கிடையாது அப்படின்ற மாதிரி அவங்க கொஞ்சம் புரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ரொம்ப அப்படியே முழுசாக மாறிடுவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக உடனே மாறுறதுக்கான வாய்ப்பு கிடையாது. ஆனால் இப்போதைக்கு கொஞ்சம் புரிஞ்சுக்கிடுவாங்க, ஓகே மீனா நமக்கு ஹெல்ப் தான் பண்ணியிருக்கா, நல்ல வேளை அவ்வளோ பெரிய ஆள் அடிக்க வரும்போது தனியாளாக தடுத்தாலே இதுவே பெரிய விஷயம்தான், இதுவே நமக்கு பண்ண பெரிய உதவி தான் அப்படின்ற மாதிரி அவங்க கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டாங்க. ஸோ இதுக்கப்புறம் நிச்சயமாக மீனாவுக்கு கொஞ்சம் ஆதரவாக தான் இருப்பாங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரோகிணிக்கு நிறைய ஆப்பு காத்திருக்குது. ஏன்னா இப்போ தான் ரோகிணி வந்து சில பிரச்சனைகளில் சிக்க வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. இனி அடுத்தடுத்து அவங்க சிக்க போகிற பிரச்சனைகள் எல்லாமே பெரிய பெரிய பிரச்சனையாக தான் இருக்க போகுது. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க எல்லா பிரச்சனையும் மாட்டியிருக்காங்க, ஆனால் எல்லா பிரச்சனையும் ஈஸியாக தப்பிச்சு வந்திருக்காங்க. பட் இந்த பிரச்சனையில் பார்த்தீங்கன்னா அதுக்கான வாய்ப்பே இல்லைன்றதை சொல்லி தான் ஆகணும். பார்க்கலாம் எப்படி இந்த பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வர போகிறாங்க, என்ன செஞ்சு இதுலேருந்து வெளியே வர போகிறாங்க அப்படின்னு சொல்லி தெரியல. ஆனால் ஒரு விஷயம் தெளிவாக தெரியுது, இதுக்கப்புறம் தான் ப்ராப்ளமே ஆரம்பிக்குதுன்னு சொல்லலாம். ஸோ பார்ப்போங்க என்ன செய்கிறாங்க, எப்படி இதை வந்து முடிவு கொண்டு வர போகிறாங்க அப்படின்றது இனி வர எபிசோடில் தெரியும். ஏன்னா இவ்வளோ நாள் வரைக்கும் கொஞ்சம் கூட அவங்க எதிர்க்க எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க இப்படிலாம் நமக்கு பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் இப்போ அவங்களுக்கு இந்த பிரச்சனை வந்ததுனால தான் தெரியுது இப்படிலாம் பிரச்சனை வருமா அப்படின்னு சொல்லிட்டு. இவ்வளோ நாள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா விஜய் அவங்க உண்டு அவங்க வேலை உண்டுன்னு இருந்தாங்க. ஆனால் இப்போ அப்படி அவங்களால இருக்க முடியாது. ஏன்னா இந்த பிரச்சனைக்கு அப்புறம் விஜயாவுக்கு வந்திருக்கிற பிரச்சனை வந்து கொஞ்சம் நஞ்சம் கிடையாது, எக்கச்சக்க பிரச்சனைன்றதை சொல்லி தான் ஆகணும். ஸோ அதனால இதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ண போகிறாங்க, எப்படியா இந்த பிரச்சனையை முடிவு கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக எந்த எல்லைக்கும் அவங்க போவாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து இந்த பிரச்சனை எப்படியாவது முடிவுக்கு வரணும்னு தான் ஆசைப்படுறாங்க. ஸோ அதனால அவங்க எந்த எல்லைக்கும் போவாங்க அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. பார்ப்போங்க இதுக்கப்புறம் என்ன நடக்குது, எப்படி இந்த பிரச்சனையை வந்து முடிவுக்கு கொண்டு வர்றாங்க அப்படின்றது இனி வர எபிசோட்லேயே தெரியும். ஆனால் ஒரு விஷயம், இதுக்கப்புறம் விஜயா நிச்சயமாக மீனா விஷயத்தில் ரொம்ப கேர் எடுத்து தான் பண்ண போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அண்ட் இனி அடுத்தடுத்து வர்ற ஒவ்வொரு எபிசோடும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்க போகுது. இது வரைக்கும் நம்ம நிறையா விஷயங்கள் எதிர்பார்ப்போம், இந்த மாதிரிலாம் நடக்கணும், நடந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்ப்போம். அந்த எபிசோடு அந்த விஷயங்கள்லாம் இதுக்கப்புறம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதே மாதிரி ரோஹிணி அந்த பக்கம் மாற்றுறதுக்கான அறிகுறி கண் கூட தெரியுது. ஏன்னா ரோஹிணிக்கு இது வரைக்கும் பிரச்சனை வந்தது கிடையாது. ஆனால் இப்போ அவங்களுக்கு வந்து பிரச்சனை வர ஆரம்பிச்சிருக்குது. ரோஹிணி வந்து எதிர்பார்க்காத பிரச்சனையெல்லாம் இப்போ வர ஆரம்பிச்சிருக்குன்றதுனால ரோஹிணி இதுக்கப்புறம் நிச்சயமாக அவங்களும் சிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. ஸோ பார்க்கலாம் எப்படி ரோஹிணி இந்த பிரச்சனையை முடிவு கொண்டு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா கிறிஷும் பார்த்தீங்கன்னா நான் உங்க கூட தான் மம்மி இருக்க போகிறேன், நான் உங்க கூட தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அடம்பிடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஏன்னா கிறிஷ் வந்து இது நாள் வரைக்கும் இப்படி ஒரு விஷயத்தை வந்து எதிர்பார்த்திருக்கிறது கிடையாது. பட் இன்னைக்கு ஒரு சுச்சுவேஷன் அமைஞ்சதும் அவங்க அம்மா கூட தான் இருக்க போகிறேன், எங்கள் அம்மா கூட தான் டைம் ஸ்பெண்ட் போ பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் வந்து நிற்கிறாரு. ரோஹிணிக்கு இப்போ என்ன செய்யறதுன்னே தெரியல. என்னடா அது, இது என்ன புது தலைவலியாக இருக்குது, இவனை வேற கூப்பிட்டு வந்துட்டு இவன் வேற இங்கே தான் இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணியும் கொஞ்சம் பயத்தில் தான் இருக்கிறாங்க. ஏன்னா ரோஹிணிக்கு வந்து தெரியும் தன்னோட பையனை வந்து கொஞ்சம் ஒரு சின்ன விஷயத்துலேருந்து அவங்க கொஞ்ச நாளும் சரி அல்லது அந்த பையனுக்கு உண்டான மரியாதையை கொடுத்தாலும் சரி நிச்சயமாக மாட்டிக்கிடுவாங்க. அது போக அது தன்னோட பையன் அப்படின்ற விஷயத்தை கண்டுபிடிச்சிருவாங்க அப்படின்றது ரோஹிணிக்கு நல்லாவே தெரியும். ஸோ அவ்வளோ தூரம் நல்லா தெரிஞ்சும் பார்த்தீங்கன்னா ரோஹிணி கிருஷ்ணன் வந்து இல்லை நீ என் கூட இருக்கக்கூடாது, நீ எனக்குள்ளே இருக்கக்கூடாது, நீ உடனே ஊருக்கு போ, வீட்டுக்கு போ அப்படின்ற மாதிரி தான் சொல்லி அனுப்புகிறாங்களே தவிர்த்து கிருஷ்ண வந்து தன் கூட வச்சுக்கிறணும், கிருஷ்ணுக்காகவாவது உண்மை என்னன்றதை சொல்லிடணும். உண்மையை சொல்லிட்டா பிரச்சனை முடிஞ்சு போச்சு. பட் அந்த உண்மையை சொல்றதுக்கு அவங்க மனசு வரமாட்டேங்குது. ஏன்னா உண்மையை சொன்னால் அவங்க மாட்டிக்கிடுவாங்க இல்லையா? ஸோ அதனால அந்த உண்மையை சொன்னோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம மாட்டிக்கிறோம் அப்படின்றதுல அவங்க ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. தெளிவாக இருந்து எல்லாமும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கிருஷ்ண கூட அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நான் சொன்னா நீ கேட்க மாட்டியாடா அப்படின்னு சொல்லிட்டு அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதை பார்த்து மீனா வந்துடுறாங்க. எங்க ரோகிணி எதுக்குங்க சின்ன பையனை போட்டு இப்படி அடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா கேட்க உடனே ரோகிணி என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, மீனா என்ன சொல்றீங்க, நான் எப்போ இந்த பையனை அடிச்சேன், நீங்க தப்பா பார்த்துட்டு எதையோ புரிஞ்சுக்கிட்டு நீங்க சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி ஒரு பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ முத்து வர்றாரு. முத்து வந்து கேட்கிறாரு, என்ன மீனா என்னாச்சு அப்படின்னு சொல்ல அப்போ முத்துக்கிட்ட வந்து ரோகிணி சொல்றாங்க, இல்ல முத்து உங்க மனைவியை வந்து நான் அந்த பையனை அடிச்சதா சொல்றாங்க, ஆனா நான் அந்த பையனை அடிக்கவே இல்லை அப்படின்ற மாதிரி ரோகிணி சொல்ல உடனே வந்து முத்து வந்து ஷாக் ஆகுறாரு. எதுக்காக நீ அடிச்ச, நீ அடிச்சிருப்ப அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு என்னடா கிரிஷ் இந்த ஆண்டி ஒன்று அடிச்சாங்களா அப்படின்ற மாதிரி கேட்க இப்போ தன்னோட அம்மா பக்கம் சாதகமா பேசுவாரா இல்லை மீனா பக்கம் சாதகமாக கிரிஷ் பதில் சொல்லுவாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அவங்க அம்மா பக்கம் தான் சொல்லுவார். ஏன்னா அம்மாவுக்கு வந்து எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக டக்குன்னு வந்து இல்லை அங்கிள் இவங்களை வந்து என்னை அடிக்கலாம் இல்லை, என்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, நாங்கள் பேசிக்கிட்டு இருந்தோம் அப்படின்ற மாதிரி சொல்லி அந்த பையன் சமாளிச்சிட்டான். இல்லை அப்படின்னா ரோகிணி கொஞ்ச நேரத்தில் மாட்டியிருப்பாங்க. பட் இப்போதைக்கு ரோகிணி சேஃப் அப்படின்னு சொல்லலாம். ஸோ நிச்சயமாக இதுக்கப்புறம் ரோகிணிக்கு வந்து அடுத்தடுத்து பிரச்சனை வரப்போகுது. அதுவும் அவங்களுக்கு நல்லாவே தெரியும், கிரிஷ் இங்கிற இருக்கிற வரைக்கும் அவங்களுக்கு அது பெரிய சிக்கல் தான், அது அவங்களுக்கு பெரிய பிரச்சனை தான் அப்படின்றது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ அதனால எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் கிருஷ்ணன் இங்கேருந்து போக வைக்கணும் அப்படின்றதுக்காக அவங்க எந்த எல்லைக்கும் போவாங்க. அவங்க அம்மாவுக்கு அடிபட்டு ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆகியே கிடந்தாலும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இல்லை நீங்கள் இருக்கக்கூடாதுமா, நீ உடனே கிளம்பி போயிரு அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவங்க அம்மா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஏம்மா டாக்டர் பத்து நாள் ரெஸ்ட் எடுக்குன்னு சொல்லியிருக்காருமா, ஏம்மா நீ இப்படி பண்ணுற அப்படின்ற மாதிரி சொல்ல, இல்லைம்மா அதெல்லாம் முடியவே முடியாது, நீங்கள் தான் கிளம்பணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அண்ட் அது போக டாக்டரும் வந்து பேசுகிறாங்க, என்னம்மா என்னாச்சு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்கும்போது என் பொண்ணு இந்த மாதிரி கிளம்ப சொல்கிறா டாக்டர் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏம்மா இதில் என்னம்மா இருக்குது, நீங்கள் உடனே எப்படிம்மா கிளம்ப முடியும், நீங்கள் இப்போ தான் அடிபட்டு வந்திருக்கிறீங்க, அதுக்குள்ளேயும் கிளம்புன்னு சொன்னால் எப்படிம்மா அப்படின்ற மாதிரி அவங்க கேட்க, இல்லை டாக்டர் எங்களுக்கு பொறுத்த வரைக்கும் இவங்க தான் எல்லாமே பார்த்துக்கிட்டு இருக்காங்க, இவங்க இல்லைன்னா எதுவுமே ஆகாது அப்படின்ற மாதிரி ரோகிணி சொல்கிறாங்க. அதெல்லாம் சரிம்மா எதுவும் ஆகாது எல்லாமே ஓகே தான், பட் அவங்களுக்கு இப்போ சுத்தமாக முடியாது அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனில் இருக்காங்களே, இப்பயும் நீ இந்த விஷயத்தை வந்து இங்கே இன்வால்வ் பண்ணணுமா கொண்டு வரணுமா அப்படின்ற மாதிரி சொல்ல, டாக்டர் நீங்கள் வந்து வீட்டில் வச்சு எவ்வளோ ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியுமோ கொடுங்க, எந்த பிரச்சனையும் கிடையாது, அதுக்கு எவ்வளோ செலவாகுனாலும் பரவாயில்ல அதை நான் பார்த்துக்கிறேன், அது எனக்கு வந்து எந்த இஷ்யூவும் கிடையாது. ஆனால் இப்போ நடக்கிற பிரச்சனையில் நீங்கள் வந்து இன்வால்வ் ஆகக்கூடாது, நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா எங்கள் பக்கம் தான் நீங்கள் பேசணும், எங்களுக்கு வந்து உதவி பண்ணுங்க அப்படின்ற மாதிரி தான் கேட்குறாங்க. ஸோ என்னதான் இவங்க கேட்டாலும் டாக்டர் சைட்லேருந்து சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இல்லை இது முடியாது இப்படிலாம் பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி தான் டாக்டர் சொல்கிறாங்க. ஆனாலும் ரோகிணி தன்னோட ஒரு சுயநலத்துக்காக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இல்லை முடியாது அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. இல்லைங்க அதெல்லாம் முடியாது, நாங்கள் வந்து எங்கள் அம்மா வீட்டுக்கு கூட்டு போய் நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்ற மாதிரி சொல்ல, இல்லை நாங்கள் வேறு ஹாஸ்பிட்டலுக்கு வேணால் கூட்டு போகிறோம் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து ரெக்வஸ்ட் பண்ண வைக்க ஆரம்பிக்கிறாங்க. இது டாக்டருக்கே கொஞ்சம் ஷாக்காக தான் இருக்குது. என்னம்மா உங்களோட அம்மாவோட நல்லதுக்காக சொன்னோம் அப்படின்னா நீங்கள் என்ன ஹாஸ்பிட்டலே மாற்றுவேன் அப்படின்னு சொல்கிறீங்க, இதெல்லாம் சரி கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்ல, எங்களுக்கு இப்போதைக்கு எங்கள் அம்மா தான் முக்கியம், ஸோ அதனால அவங்கள நாங்கள் கூட்டிகிட்டு போகிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லி நம்ம ரோகிணி முடிக்கிறாங்க. ஸோ இப்போ அவங்களுக்கு வேறு ஆப்ஷனே கிடையாது டாக்டருக்கு. சரிம்மா நீங்கள் வீட்டில் வச்சு ட்ரீட்மெண்ட் பார்த்துக்கோங்க, அதை நாங்கள் வேணான்னு சொல்லலை, இதுக்கப்புறம் எங்களுக்கு ஏதாவது ஆச்சு இந்த மாதிரி பிரச்சனை அப்படின்னா எங்களை நீங்கள் இன்வால்வ் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா வீட்டில் வச்சு எல்லா மருந்து கண்டிஷனும் எங்களால் கொண்டு வர முடியாது, ஸோ ஒரு குறிப்பிட்ட மெடிசன் மட்டும்தான் இருக்க முடியும், நாங்கள் அதை வச்சு தான் அவங்கள வந்து நாங்கள் பார்த்துக்க முடியும், நீங்கள் எதிர்க்க மாதிரி பக்காவாக கொண்டு வரணும் அப்படின்னா இவ்வளோ காஸ்ட் ஆகும் அப்படின்ற மாதிரி ஒரு ரேட்டு சொல்கிறாங்க. ரோகிணி உடனே அந்த ரேட்டுக்கு பயந்துட்டாங்க. இல்லை எனக்கு அவ்வளோ ரேட்னா வேண்டாங்க, எனக்கு வந்து நீங்கள் கொடுக்குறத மட்டும் கொடுங்க பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்க வந்து கையெழுத்து போட்டு கொடுத்துட்டாங்க. எங்கள் அம்மாவுக்கு என்ன ஆனாலும் நான் தான் பொறுப்பு அப்படின்ற மாதிரி கையெழுத்து போட்டு அவங்க அம்மாவை கூப்பிட்டு போயிட்டாங்க. ஸோ தன்னோட சுயநலத்துக்காக தன்னோட தாயை கூட கொஞ்சம் கூட மதிக்காமல் இவ்வளோ பெரிய விஷயத்தை நம்ம ரோகிணி பண்ணிட்டாங்க அப்படின்னா அது மிகையாகாது. நிச்சயமாக பார்த்தீங்கன்னா ரோகிணிக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு அடியாக தான் இருக்கும். ஏன்னா ரோகிணி வந்து கொஞ்சம் கூட எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க இப்படி சம்பவம்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி சம்பவம் தான் நடந்துச்சு அப்படின்னா அது மிகையாகாது. ஸோ பார்க்கலாங்க இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, எப்படி இந்த விஷயம் நடக்க போகுது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இதுக்கப்புறம் நடக்க போகிற ஒவ்வொரு சம்பவமே ரொம்பவே முக்கியமான சம்பவம் அப்படின்றத சொல்லிதாகணும். ஏன்னா இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறையா சம்பவங்கள் நடந்திருக்குது. அண்ட் அதில் முக்கியமாக ரோகிணி நிறையா விஷயத்தில் மாற்றுறது வரைக்கும் போயிருக்காங்க, ஆனால் மாட்டினது கிடையாது. ஆனால் இந்த விஷயத்தில் அப்படி கிடையாது. ரோகிணிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆப்பு காத்திருக்குது. அதனால ரோகிணி இந்த விஷயத்தில் ரொம்பவே கேர்ஃபுல்லாக தான் இருப்பாங்க. ஆனால் இருந்தாலும் அவங்க மாற்றுறதுக்கான நேரம் இது நெருங்கி வந்துருச்சு அப்படின்றதுனால நிச்சயமாக அவங்க மாற்றுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதே மாதிரி தாங்க முத்து அண்ட் மீனா இதுக்கப்புறம் ரோகிணி பற்றின உண்மைகளை நிறையா தெரிஞ்சுக்க போகிறாங்க. மனோஜுக்கும் ரோகிணி பற்றின விஷயங்கள் நிறையா உண்மைகள் வெளிச்சத்துக்கு வரப்போகுது. இதெல்லாம் பார்த்து ரோகிணி இந்த வீட்டில் இருக்கணுமா அப்படின்ற மாதிரி தான் எல்லாரும் முடிவெடுக்க போகிறாங்க.
ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம், ரோகிணி பற்றின விஷயங்கள் வெளிச்சத்துக்கு வருதா இல்லை ரோகிணி அதையும் ஒரு பிளான் பண்ணி தப்பிச்சிடுறாங்களா அப்படின்றது இனி வர்ற எபிசோடில் தெரியும். ஆனால் ஒரு விஷயம் ரொம்ப நேக்காக தெரியுது, ரோகிணி இதுக்கப்புறம் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் ரொம்ப பெரிய பெரிய விஷயமா தான் இருக்கும். ஏன்னா ரோகிணி வந்து இதுக்கப்புறம் வந்து அவங்க நினச்சி கூட பார்க்கல, ஸோ நம்ம பெரிய விஷயம் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஆபத்தாக தான் இருக்கும். அவங்க எதிர்பார்க்காத விஷயங்கள்லாம் இதுக்கப்புறம் நடக்கும். முத்துவும் பார்த்தீங்கன்னா ரோகிணி விஷயத்தில் இவ்வளோ சூப்பராக பொறுமையாலாம் இருக்க மாட்டார். இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப பொறுமையாக இருக்கார். ஆனால் இதுக்கப்புறம் அதே பொறுமை அவர்கிட்ட இருக்குமான்னு கேட்டிங்கன்னா கிடையவே கிடையாது. இதுக்கப்புறம் இதை விட அவர் கோவமாக நிறையா விஷயங்கள் பண்ண போகிறாரு. பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.